One to one ஆன்மீக நேயர்களுக்கு வணக்கம். பொதுவாக பார்த்தீங்கன்னா கடவுளை வழிபடுவதற்கெல்லாம் காரண காரியங்கள்லாம் வேணாம். உங்களுக்கு பிடித்த கடவுளை நீங்கள் வழிபடலாம். அது மாதிரி உங்களுக்கு கடவுளை போய் வழிபட முடியறதுக்கு நேரம் இல்லை, முடியல அப்படின்னு வேணான்னு இருந்துடலாம். அது ஒன்றும் தவறு கிடையாது. இது இந்த கடவுளை வழிபடுறதும் வழிபடாமல் இருக்கிறதும் அவங்கவுங்க மனதை பொறுத்த விஷயம். சில பேர் பார்த்திங்கன்னா இந்த ஜாதகங்களுக்கு ஏற்ற மாதிரி சில சூட்டபுள் கடவுள்கள் சில பேருக்கு வரும். சில பேருக்கு வந்து சில கடவுள்களை கும்பிட்டுட்டு இருப்பாங்க. அந்த கடவுள்களில் சில பலன் கிடைக்காம போகும். இது வந்து பார்த்திங்கன்னா அது அப்படி கிடையாது. அவங்கவுங்களுடைய வாழ்க்கையில் அவங்கவுங்க எந்தெந்த காலகட்டங்களில் என்னென்ன சந்திக்கணும் இருக்குது, என்னென்ன பெறணும், எதை எதை இழக்கணுங்கிறத அது ரொட்டீனாக நடந்துக்கிட்டு தான் இருக்கும். அதையும் மீறி என்ன பண்ணுவாங்கன்னா, ஜாதகத்துக்கு இப்போ திருப்பதிக்கு போயிட்டோம்னா நமக்கு வந்து எல்லாம் செல்வ வளம் கிடைச்சிரும், குபேரனை கண்டுபிடிச்சோம்னா ஒரே நாளில் கோடீஸ்வரன் ஆகிடுவோம், கும்பகர்ணனை கண்டுபிடிச்சோம்னா நம்ம நிம்மதியாக தூங்கலாம், இப்படியெல்லாம் நினைக்க முடியாது. அவரவர்களுக்கு எழுதப்பட்ட விதி அப்படின்னு ஒன்று இருக்குது. அதில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கூட குறைச்சி, அதாவது ஜீரோவை வந்து ஒன்றாக்க முடியாது, ஆனால் ஒன்றை ரெண்டாக்கிக்கலாம் இல்லையா? இதுதான் நம்ம முடிவு பண்ண முடியும். அதனால் நம்மளோட ஜாதகத்தில் என்ன வலிமை இருக்குது, என்ன வலிமை இல்லை, எது நமக்கு கிடைக்கும், எது கிடைக்காது அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு வந்துடணும். இப்போ நான் என்ன சொல்ல போகிறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, திருப்பதி போகிறவங்க வந்து நிறைய பேர் வந்து காளஹஸ்திக்கு போகிறாங்க இல்லையா? நேயர் ஒருத்தர் கேள்வி கேட்டிருக்காரு, திருப்பதி போயிட்டு அங்கேருந்து வந்து உடனே காளஹஸ்திக்கு போகக்கூடாது வர்ற வழியில் அப்படின்னு சொல்கிறாங்களே சார், அல்லது காளஹஸ்திக்கு போயிட்டு அதுக்கப்புறம் திருப்பதி போகக்கூடாதுன்னு சொல்கிறாங்களே சார், இதுக்கு என்ன காரணம் அப்படின்னு கேட்குறாங்க. இதுக்கு என்ன காரணம் அப்படிங்கிறத விட சொன்னவங்க என்ன காரணத்தை முன்னிலைப்படுத்தி சொன்னாங்க அப்படிங்கிறத வச்சு தான் நம்ம அதை சொல்ல முடியும். ஆனாலும் ஒரு விஷயத்தை நான் தெளிவாக சொல்ல வரேன். நீங்கள் வந்து உண்மையிலேயே பரிகாரம் அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு யாராவது ஒரு ஜோதிடரோ ஒரு ஆலோசகரோ வலியுறுத்தி ஒரு கோயிலுக்கு போக சொன்னாங்கன்னா அந்த கோயிலுக்கு மட்டும் போயிட்டு அந்த தெய்வத்தை மட்டும் வணங்கிட்டு அந்த நாளில் என்னென்ன சொல்கிறாங்களோ அதை மட்டும் செஞ்சுட்டு வர்றது தான் சிறப்பு. இந்த மாதிரி எந்த பரிகாரமும் இல்லை. நான் ஒரு கோயிலுக்கு சாதாரணமாக போகிறோம், ஒரு மன அமைதிக்காக போகிறேன், இல்லை வேறு ஏதோ கேட்கறதுக்கு வேண்டிக்கிறதுக்கு போகிறேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா அதுக்கு வந்து உங்களுக்கு எந்த தடையும் இல்லை. இப்போ எப்படி எப்படின்னு பார்க்கும்போது திருப்பதி அப்படிங்கிற மலையை பற்றி சொல்லும்போது மலை வந்து திருப்பதி அதான் சொல்கிறோம், திருப்பதி மலை வாழும் வெங்கடேசர் தானே. அப்போ திருப்பதிங்கிற மலை வந்து சந்திரனை குறிக்கக்கூடிய ஒரு காரகத்துவம். அடுத்தது அங்கே இருக்கக்கூடிய பெருமாள் வந்து புதனை குறிக்கக்கூடிய காரகத்துவம். இங்கே வந்து நம்ம தெளிவாக தெரிஞ்சுக்கணும். சந்திரன் அப்படிங்கிறது நமக்கு எல்லாருக்குமே தெரியும், அது ஒரு ஒளி கிரகம். புதன் அப்படிங்கிறது போது புத்திசாலி கிரகம். அப்போ சந்திரனுடைய இடத்தில் குடியிருக்கக்கூடிய பெருமாள், பெருமாள் அப்படின்னு வரும்போது இந்த இடத்துல வெங்கடேச பெருமாள் அப்படின்னு வரும்போது புதன் வந்துடுவார். அப்போ திருப்பதி மலை வந்து சந்திரனையும் அங்கே இருக்கக்கூடிய வெங்கடேச பெருமாள் வந்து புதனையும் குறிக்கக்கூடிய ஒரு கிரகம். நீங்கள் பார்த்தீங்கன்னா சாதாரணமாக பார்த்துட்டு வரும்போது இந்த புதன் அப்படிங்கிற ஒரு கிரகத்தை எடுத்துக்கிட்டிங்கன்னா புதனுக்கு வந்து மேக்சிமம் எல்லா உச்சம் நீச்சம்லாம் எல்லாருக்கும் பொதுன்னு வச்சுக்கோங்களேன். பகை வீடுன்னு ஒன்று எடுப்பாங்க ஒரு ஒரு கிரகத்துக்கும். அப்படி பகை வீடு அப்படின்னு எடுக்கும்போது புதனுக்கு வந்து கடுமையான பகை வீடு வந்து கடகம்தான். கடகத்துக்குரிய கிரகம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சந்திரன் தான். அதனால வந்து அங்கே போகாமல் இருக்க முடியுமா? அப்போ சந்திரன் இருக்கக்கூடிய சந்திரனை வந்து காரகத்துவமாக கொண்ட திருப்பதி மலையில் தானே வெங்கடேச பெருமாள் குடியிருக்காரு. இது ஒரு பக்கம் இருக்கட்டும். தொடர்ந்து வந்து நாம் திருப்பதிக்கு போயிட்டு வர்றது வந்து அவங்கவுங்களுடைய நம்பிக்கை. அவங்கவுங்களுக்கு சில பேருக்கு காரியம் நடக்கலாம், சில பேருக்கு நடக்காமல் போகலாம். ஒருத்தவங்களுக்கு நடந்துருச்சு அப்படிங்கிறனால அங்கே போகிற அத்தனை பேருக்கும் நடக்கும் அப்படின்னு எதிர்பார்க்க முடியாது. ஒரு சிலருக்கு வேண்டிய கோரிக்கைகள் நிறைவேறலைங்கிறதுனால போகிறவங்க அத்தனை பேருக்கும் நடக்காதுங்கிற மாதிரி எதிர்பார்க்க முடியாது. காளஹஸ்தி அப்படின்னு பார்க்கும்போது காலத்திநாதர் அப்படின்னு தான் நம்ம சொல்லுவாங்க. அந்த காலத்திநாதரை வழிபடும்போது பார்த்திங்கன்னா அது ஒரு சிவனோட அம்சம். இன்னொரு பக்கம் பார்த்திங்கன்னா இந்த ராகு கேதுக்கு நாகதோஷத்துக்கு பரிகார தலம் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போது இதை வந்து ராகுக்கு உரிய இடமா கேதுக்கு உரிய இடமா அப்படின்னு எடுக்கிறது வந்து ஒரு சின்ன குழப்பம் இருக்குது. இதை யார் தெளிவுபடுத்துவாங்கன்னா என்னுடைய ஆசான் நெல்லை வசந்தன் ஐயா அவர்கள் வந்து இது வந்து பல ஆராய்ச்சிகள் செய்திருந்து அவர் வந்து அது எந்த அளவுக்கு உண்மைன்னு அப்ளை பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் தான் சில விஷயங்களை நமக்கு சொல்லுவார். அந்த வகையில் அவர் சொன்ன கருத்தை தான் நான் இப்போ சொல்கிறேன். ஏன்னா நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஆன்மீகம் அப்படிங்கிறது வந்து அது மனதோடு சம்மந்தப்பட்டது. ஜோதிடம்ங்கிறது தெய்வீக கலை. இதில் வணிகத்தை புகுத்தாமல் பேசுகிறது வந்து ரொம்ப பெரிய போராட்டம். என்னை கூட நிறைய கேட்டிருப்பாங்க, நீங்கள் என்ன ஜீன்ஸ் போட்டுறீங்க, லேட்டஸ்ட்டு ட்ரெஸ்ஸு டிசைன்லாம் போட்டுட்ருக்கீங்களே அப்படின்னு கேட்பாங்க. ஜோதிடர்கள்லாம் எந்த அடையாளமும் கிடையாது. நம்ம என்ன இதை பார்த்து இந்தந்த விஷயங்கள் இருந்தால் எப்படின்னு சொல்ல தானே போகிறோம். இதுக்கு வந்து அடையாளங்கள் தேவையில்லை. அதனால் அதை வணிகமயமாக்காமல் நம்ம வந்து சில விஷயங்களை சொல்லணும் அப்படின்னு நினைக்கிறோம். இப்போது உலக அளவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, இந்த ஏழு அப்படிங்கிற எண்ணுக்கு வந்து ஒரு மிகப்பெரிய சிறப்பு உண்டு. ஏன்னா இந்த ஏழாம் தேதி பிறந்தவங்கெல்லாம் ஏதோ அவங்கவுங்க துறையில் மிகப்பெரிய அளவுக்கு சாதிச்சு போயிருப்பாங்க அப்படிலாம் நம்ம நிறைய எடுத்துகிட்டு வரோம். அது மட்டும் இல்லை, இந்த மலைகள் வந்து ஏழு மலையாக இருக்குது இல்லையா, அந்த ஏழு மலைகள் சேரக்கூடிய இடங்களுக்கும் ஒரு சிறப்பு இருக்குது. அப்போ திருப்பதி மலையை ஒட்டி இருக்கக்கூடிய அந்த காளஹஸ்தி அப்படிங்கிறது வந்து ஏழு மலையை ஒட்டி இருப்பதனால் இது கேதுக்கு உரிய தலம் அப்படிங்கிறத நம்ம தெளிவாக முடிவு எடுத்துக்கணும். சரி, அப்போ கேதுக்குரிய தலம்ங்கிறது எப்படி சொல்ல போகிறோம் அப்படின்னா, ஏழுங்கிறது தானே கேதுன்னு நம்ம எப்போம் கேதுக்குரிய எண் வந்து ஏழு தானே. அப்போ சப்தகிரிங்கிறது ஏழு மலை, ஏழு மலையான் அப்படிங்கிறது வெங்கடேச பெருமாள் தான். அப்போ சப்தகிரி அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த தலங்களை ஒட்டி இருக்கக்கூடிய ரா அந்த சர்ப்ப கிரகத்துக்கு உரிய தலம் அப்படின்னு பார்க்கும்போது அது கேதுக்குரிய தலமாகத்தானே கருதப்படுகிறது. அப்போ கேதுக்குரிய தலமாகத்தான் இதை கருதணும். அப்போ சந்திரனுக்குரிய திருப்பதி மலை, புதனுக்குரிய வெங்கடேச பெருமாள், அதோடு சேர்ந்த கேது அப்படின்னு பார்க்கும்போது இது நிறைய பேர் ராகுன்னு தப்பாக சொல்லிகிட்டு இருக்காங்க. அதுக்கு தான் ஏழு மலை சப்தகிரி கேதுக்குரிய எண் ஏழு அப்படிங்கிறது நெல்லை வசந்தன் ஐயா சொன்ன விளக்கத்தோடு நான் உங்களுக்கு சொல்கிறேன். அப்போ காளஹஸ்திங்கிறது கேதுவுக்குரிய பரிகார தலமாக இங்கே கருதப்படுகிறது. இப்போ இந்த கோயிலுக்கு போயிட்டு அந்த கோயிலுக்கு போகலாமா அப்படிங்கிறது வந்து நீங்கள் தான் முடிவு பண்ணணும். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, நீங்கள் பரிகாரத்துக்காக ஒரு கோயிலுக்கு போகும்போது தான் இன்னொரு கோயிலுக்கு போகக்கூடாது. நீங்கள் சாதாரணமாக போகும்போது எங்கே வேணாலும் போயிட்டு எங்கே வேணாலும் வரலாம். திருப்பதிக்கு போகிறதும் போகாததும் உங்கள் விருப்பம். இறைவனை வணங்குறதுக்கு போகலாம். ஏதோ ஒரு எதிர்பார்த்து பலனை எதிர்பார்த்து போகும்போது கிடைச்சாலும் கிடைக்காட்டியும் இறைவனுடைய அருள் கிடைச்சா போதுங்கிறதோட வந்துடணும். அடுத்தது வாங்க, அப்போ கேதுவுக்கு வந்து காளஹஸ்தினா ராகுக்கு எங்கே இருக்குது? ஏன்னா நிறைய பேர் என்ன சொல்கிறாங்க, ராகு கேது இந்த மாதிரி சம்மந்தப்பட்ட பிரச்சனைனால காளஹஸ்திக்கு போய் நாகதோஷம் தீர்க்கிறத அனுப்புவாங்க. தவிர இதுக்கு இன்னொரு முக்கியமான தலம் இருக்குது அப்படிங்கிறது நிறைய பேருக்கு தெரியாது. சங்கரன் கோயில் தான் வந்து ராகுக்குரிய மிகச் சிறப்பான தலம். அந்த ராகு பரிகார தலத்திலையும் இதே போல் ஞாயிற்றுக்கிழமை மாலை அந்த ராகு கால நேரத்தில் அங்கே வந்து அந்த ராகு கேது நிவர்த்தி பரிகாரம் நடக்கும். ஆனால் அது வந்து ராகுக்குரிய தலமாக நம்ம வந்து கணக்கில் எடுத்துக்கணும். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சப்தகிரி அப்படின்னு சொல்லக்கூடிய திருப்பதியை ஒட்டி இருக்கக்கூடிய இடம் வந்து ஏழாம் எண்ணுக்குரிய கேதுங்கிறனாலும் அந்த கேதுவை குறிக்கக்கூடிய தலமாக நம்ம காளஹஸ்தி எடுத்துக்கொள்வதனால சதுரகிரி அப்படிங்கிற ஒரு மலை இருக்கு இல்லையா, சதுரகிரி, சதுரம் அப்படின்னா நாலை குறிக்கக்கூடியது. அப்போ சதுரகிரி அப்படிங்கிறது நான்கு மலைகளோட தொகுப்பாக சொல்லப்படுறதுனால அந்த சதுரகிரி மலையை ஒட்டி இருக்கக்கூடிய சங்கரன் கோயிலில் உள்ள அங்கே சங்கரநயினார் கோயிலே இருக்கக்கூடிய ராகு தோஷ நிவர்த்தி தலங்களில் இதே வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக அந்த ஞாயிற்றுக்கிழமை நாலரை டு ஆறு ராகு காலத்தில் அங்கேயும் ராகு தோஷ நிவர்த்தி நடக்கும். ஆக்சுவலாக அதை நாகதோஷ நிவர்த்தின்னு தான் சொல்லுவாங்க. அப்போ ராகு தோஷ நிவர்த்தின்னா சங்கரன் கோயில், கேது தோஷ நிவர்த்தின்னா காளஹஸ்தி. இப்போ நாகதோஷ நிவர்த்தி அப்படின்னு வரும்போது ஒரு ஞாயிற்றுக்கிழமை சங்கரன் கோயிலில் இந்த நாகதோஷ நிவர்த்திக்குரிய பரிகாரங்கள் செய்து கொண்டு இன்னொரு ஞாயிற்றுக்கிழமை காளஹஸ்தியில் இருக்கக்கூடிய அந்த காலத்திநாதர் ஆலயத்தில் இருக்கக்கூடிய அந்த கேதுக்கு பரிகார நிவர்த்தி பண்ணுறது சிறப்பு அப்படிங்கிறத நெல்லை வசந்தன் ஐயா ஏற்கனவே பல இடங்களில் சொல்லியிருக்காரு. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா சோஷியல் மீடியாவில் ராகு கேது எதுவாக இருந்தாலும் அதுக்கு நிவர்த்தி தரக்கூடிய தலம் வந்து காளஹஸ்தி அப்படின்னு சொல்லிடுறாங்க. சங்கரன் கோயிலை பற்றி பார்த்தீங்கன்னா நிறைய பேர் அதை பற்றி சொல்கிறதே இல்லை. ஏன்னா நெல்லை வசந்தன் ஐயா வந்து ஒரு ஒரு ஆராய்ச்சியும் செஞ்சு செஞ்சு அதை அப்ளை பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறம் அது சக்ஸஸ்ஃபுல்லாக முடிஞ்சாதான் வெளியில் மற்றவங்களுக்கு சொல்லுவாங்க. அதனால் நெல்லை வசந்தன் ஐயா சொன்னது என்னென்னா, ராகு கேது தோஷம் இல்லை சர்ப்பக்கிரக தோஷங்கள் எப்படி வந்தாலும் சரி, இதுவே வந்து பார்த்திங்கன்னா இந்த ராகுவோட சூரியன் சந்திரனோட ராகு கேதுக்கள் சேர்ந்து எது இருந்தாலும் சரி, கண்டிப்பாக வந்து ஒரு ஞாயிற்றுக்கிழமை அந்த ராகு கால வேலையில் வந்து சங்கரன் கோயிலில் ஒரு தோஷ நிவர்த்தி பண்ணிக்கிட்டு கேப் விடாமல் அடுத்த ஞாயிற்றுக்கிழமை காளஹஸ்தியில் ஒரு ராகு கேது தோஷ நிவர்த்தி பண்ணிக்கிட்டோம்னா இது ஓரளவு பலன் கொடுக்கும் அப்படிங்கிறத வந்து ஏற்கனவே சொல்லியிருக்காரு. அதனால் நீங்கள் திருப்பதிக்கு போனால் காளஹஸ்தி போகலாமா வேணாமா, சதுரகிரிக்கு போனால் சங்கரன் கோயிலுக்கு போகலாமா வேணாமா அப்படிங்கிறது அவரவர்கள் மனநிலையை பொறுத்தது தானே தவிர இது போய் இதுக்கு நீங்கள் அது போங்க அதுக்கு போகாதீங்க அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த இது வந்து யாருக்கும் கிடையாது. ஏன்னா பரிகாரத்துக்காக போகும்போது கண்டிப்பாக சில விஷயங்கள் அந்த கோயிலை விட்டு போகக்கூடாது அப்படிங்கிறது தான் உண்மை. அதனால் திருப்பதிக்கு போகிற நீங்கள் விருப்பப்பட்டால் காளஹஸ்திக்கு போயிட்டு வாங்க. பரிகாரத்துக்குன்னு போனால் மட்டும் போக வேண்டிய அவசியம் இல்லைங்கிறத மட்டும் இந்த நிகழ்ச்சியில் நான் சொல்லிக்கிறேன். என்ன நேயர்களே, இது நிச்சயமாக உங்களுக்கு பலனுள்ள நிகழ்ச்சியாக இருக்கும்னு நினைக்கிறேன். மீண்டும் இன்னொரு சுவையான நிகழ்ச்சியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.